தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா ஹாஸ்பிட்டல் போக அவசியமே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆப்பிள் அப்படிங்கிறது ஒரு மேலை நாட்டு பழம். நம்ம பாரம்பரிய உணவு பட்டியலில் அது கிடையவே கிடையாது. அங்கிருந்து வந்தது தான். மேலை நாட்டவர்களால் சொல்லப்பட்டது தான் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா ஹாஸ்பிட்டல் போக தேவையில்லை அப்படிங்கிறது. ஆனால் ஆப்பிளை விட சிறந்த ஒரு பழம் இருக்குது. அது ஆம்லா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பாரம்பரியமாக சாப்பிட்டு வரக்கூடிய நெல்லிக்காய். அதற்காக ஆப்பிள் சத்து இல்லாத பொருள் அப்படின்னு இல்லை. நம்ம ஆப்பிளையும் நெல்லிக்காயையும் கம்பேர் பண்ணும் பொழுது நம்ம நாட்டில் கிடைக்கக்கூடிய நெல்லிக்காய் ஆப்பிளை விட சில சத்துக்களில் சிறந்து விளங்குது. அது மட்டும் இல்லாமல் மலிவாகவும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான உணவு. ஒரு கிலோ ஆப்பிள் நம்ம வாங்கும் பொழுது 200 முதல் 250 ரூபாய் வரை விற்கப்படுது. அதே சமயத்தில் நெல்லிக்காய் ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு கிடைக்குது. இப்போது இந்த காணொலியில இந்த இரண்டு பழங்களுடைய நியூட்ரிஷனல் கம்பேரிசன் பார்த்துடலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஆப்பிள் பழத்தினுடைய சத்துக்கள் நம்ம பார்க்கும் பொழுது இதை சாப்பிடுவதால நம்மளுடைய இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதுல கலோரி குறைவாக இருக்கிறதுனால நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உதவுது. அதே சமயம் நெல்லிக்காயுடைய சத்துக்களை பார்க்கும் பொழுது இதை ஆன்டி ஏஜிங் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது வயதை மீட்டெடுக்கும் தன்மை கொண்டது. கல்லீரலுடைய செயல்பாட்டை தூண்டி கழிவுகளை வெளியேற்ற உதவுது. முடி உதிர்வதை தடுத்து நரை முடி வருவதை தவிர்க்குது. இதை சாப்பிடுவதனால நம்மளுடைய செரிமான சக்தியும் அதிகரிக்கப்படுது. நெல்லிக்காயில பார்த்தீங்கன்னா மிக அதிகமான அளவு விட்டமின் சி இருக்குது. ஒரு நெல்லிக்காய் நம்ம சாப்பிடும் பொழுது சுமார் 600 மில்லி கிராம். இது ஆப்பிளை விட பல மடங்கு அதிகமான விட்டமின் சி சத்து நம்ம உடலுக்கு கிடைக்குது. நீரிழிவை கட்டுப்படுத்தும் சக்தி நெல்லிக்காய்க்கு இருக்குது. நுரையீரலை பலப்படுத்தி சுவாச நோய்களை கட்டுப்படுத்த உதவுது. நரம்பு மண்டலத்தை தூண்டி வேலை செய்யுது. மூளை செல்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்குது. இதனால மனத்தெளிவு, புத்தி கூர்மை மற்றும் ஞாபக சக்தி உண்டாகுது. உடல் எடையை கூட்டாம தசைகளுக்கு பலம் அளிக்கக்கூடிய தன்மை நெல்லிக்காய்க்கு உண்டு. நீரிழிவை கட்டுப்படுத்தும் சக்தி நெல்லிக்காயில இருக்குதுங்க. இதுல விட்டமின் சி சத்து அதிகம் உள்ளதால நோய் எதிர்ப்பு சக்தியாக செயல்படுது. நெல்லிக்காய் கிடைக்காத காலங்களில் காய்ந்த நெல்லிக்காயை பயன்படுத்தலாம். இதற்குரிய சக்தி காய்ந்த பின்னும் குறைவதில்லை. எல்லா வயதினரும் இதை சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு நெல்லிக்காய் லேகியம் தினமும் கொடுக்க சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகுது. மூளை வளர்ச்சியும் புத்தி கூர்மையும் இதனால ஏற்படுது. இதனுடைய சுவையை கம்பேர் பண்ணும் பொழுது இனிப்பாகவும் சற்று புளிப்பாகவும் இருக்கும். நெல்லிக்காயில துவர்ப்பு சுவையும் புளிப்பு சுவையும் சேர்ந்து இருக்கும். ஆப்பிள் ஒரு நல்ல பழம் என்றாலும் நெல்லிக்காய் தெய்வீக வரம் என்று அழைக்கப்படும் அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் இதில் நிறைந்திருக்கு. குறிப்பாக உங்களுக்கு அதிக விட்டமின் சி தேவைப்படும் பொழுது நெல்லிக்காய் சிறந்த ஒரு தேர்வாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டெய்லி ஹெல்த் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.